வெற்றிவேல் முருகனுக்கரகரா அரோகரா, வீரவேல் முருகனுக்கரகரா அரோகரா, தண்டாயுதபாணிக்கரகரா அரோகரா, வள்ளி தெய்வ சேனாபதி சண்முகநாதனுக்கரகரா அரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஏறுமையில் ஏறி விளையாட முகமொன்று, ஈசனுடி ஞான மொழி பேசும் முகமொன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று, குன்றுருப வேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபட சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனமுணர வந்த முகமொன்று, ஆறு முகமான பொருள் நீரள வேண்டும் ஆதி அருணாசலமந்த பெருமானே. ஆடம் தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வற்பை கூர்சேல் தனிவேல் வாழ்க, கூக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சுனை வாழ்க, ஏனைத்தன் அணங்கு வாழ்க, மாறி வாரில்லா வள்ளி வாழ்க, வாழ்கு சீரடியாரெல்லாம். மஞ்ச முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வஞ்ச மலரில் அஞ்சல் எனவேல் தோன்றும், ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும், முருகா முருகா என்று ஓதுவார் முன்னே. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசனின் மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே தொழுவே நான். வெற்றிவேல் முருகனுக்கரகரா அரோகராம், வீரவேல் முருகனுக்கராகராம், நாரமலையாண்டி கரோகராம், பழனிமலையாண்டி கரகரா அரோகராம். ஓ மான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் வாங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகெல்லாம். ஓம் அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பதுரை எய்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதகடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஓம் தண்டாயுதபாணியே போற்றி போற்றி. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வஞ்ச மலரில் அஞ்சலென வேல் தோன்றும், ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும், முருகா முருகா என்று ஓதுவார் முன்னே. சிவாய நம. அனைத்து அன்பர்களுக்கும் மாலை வணக்கம். எம்பெருமான் ஸ்ரீ தண்டாயுதபாணி திருவாலயத்தில் நின்று நாங்கள் இந்த ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறோம். மேலும் இந்த திருக்கோயிலானது தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் கடத்தூர் ஒன்றியம் அண்ணாநகர் மலைக்குன்றிலே எழுந்தருளி பல்லாண்டு காலம் அனைத்து அன்பர்களுக்கும் நல்வாழ்க்கை தந்து கொண்டிருக்கும் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் எங்கள் ஊரிலே எழுந்து அருளி பல்லாண்டு காலமாக இங்கே சுற்று வட்டார கிராம மக்கள் அனைவரும் வந்து வணங்கி தங்களுடைய குறைகளை இறைவனிடம் சொல்லி அவருக்கு வேண்டிய வரங்களையும் அவர்கள் 16 செல்வங்களும் பெற்று இந்த மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே முன்னோர்கள் இந்த திருவாலயத்தில் மலை அடிவாரத்தில் அமைத்து கொடுத்திருந்தார்கள். அந்த முன்னோர்கள் எல்லாம் இப்போ தெய்வமாகிவிட்டார்கள். இப்போ ஊர் மக்கள் ஒன்று கூடி இந்த திருவாலயத்தை அமைத்துள்ளார்கள். திருவாலயம் அமையும் பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதை அமைச்சாங்க. அதன் பின்பு அடியார்கள் வந்து இங்கே வணங்கி அவர்களுடைய வீட்டில் நல்ல வளமையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் தங்களால் முடிந்த நிதி கொடுத்து இந்த கோயிலை உருவாக்கியுள்ளார்கள். சில அன்பர்கள் உடல் உழைப்பை கொடுத்து இந்த கோயிலை உருவாக்கியுள்ளார்கள். இந்த கோயில் அமைந்திருக்கும் இடம் தருமபுரி சேலம் மெயின் ரோடு செல்லும் சாலையில் ஒரு மலைக்குன்று பக்கம் அமைந்துள்ளது. சாலையில் இருந்து வணங்கலாம். அந்த அளவிற்கு இறைவன் வீட்டிருக்கிறார். அதே போன்று தமிழ்நாட்டில் பல முருகன் கோயில் அமைந்துள்ள குன்றில் இருக்கிறது. அதுபோல இது ஒரு சிறப்பான கோயில். ஏனென்றால் பழனி மலையில் வீட்டிருக்கும் முருகப்பெருமான் இங்கு வீட்டிருப்பது போன்று அதே ஆண்டி கோலத்தில் வீட்டிருக்கிறார். அதே போன்று மேற்கு நோக்கி தான் வீட்டிருக்கிறார் அவர். இங்கே வந்திருக்கும் அடியார்கள் நிறைய பேருக்கு குழந்தை வரம், செல்வம், வேலை வாய்ப்பு, பதவி, வீடு, வாகன வசதிகள் பெருக்கி அனைவரும் நல்ல முறையில் வாழ்கிறார்கள். நேற்று ஒரு அன்பர் என்கிற கூறும் பொழுது அவர் பக்கத்தில் உள்ள பள்ளிப்பட்டி கிராமத்தை சார்ந்த அன்பர்கள் 4 அன்பர்கள் வேலைக்காக, அரசு வேலைக்காக சென்று கொண்டார். இன்டர்வியூ நடந்திருக்கிறது. அப்பொழுது இறைவனை வேண்டி சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு இறைவன் திருக்கருணையால் அவர்களுக்கு வேலை கிடைத்தது நேற்று என்னிடம் சொன்னார்கள். மற்றற்ற மகிழ்ச்சி பெற்றேன். ஏனென்றால் இறைவன் அமைந்த பொழுதுதான் நானும் ஒரு அடியேனாகி இந்த ஊரிலே சீரும் சிறப்புமாக பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நானும் சிறு தொண்டு செய்து கொண்டிருக்கிறேன் இந்த திருவாலயத்தில். மேலும் இந்த திருவாலயம் என்பது பங்குனி உத்திரம் சிறப்பு. பங்குனி உத்திரத்திலே பல ஆயிரம் மக்கள் இங்கே கலந்து கொள்கிறார்கள். கலந்து கொண்டு அன்னதானமும் சிறப்பாக நடைபெறுகிறது. அதே போன்று தைப்பூச நிகழ்வு நடைபெறுகிறது. அப்பொழுது பெண்கள் பால் குடம் சுமந்து வந்து தங்கள் கைகளால் உற்சவமூர்த்தி பால் அபிஷேகம் செய்கிறார்கள். அது ஒரு சிறப்பு. அதே போன்று பங்குனி உத்திரம் அன்று சுற்று வட்டார மக்கள் அனைவரும் வந்து இறைவனை தரிசனம் செய்கிறார்கள். பக்கத்து மாநிலத்தில் இருந்தெல்லாம் வருகிறார்கள். இறைவன் அவர்களுக்கெல்லாம் நல்லருளை தந்து நல்வாழ்க்கையும் தந்தருகிறார். அதே போன்று இப்பொழுது இந்த சித்திரை மாதத்தில் கோபுர புனரமைக்கப்பட்டு வரணம் தீட்டி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அந்த கும்பாபிஷேகத்திலே அனைவரும் கலந்து கொண்டு இறைவனுடைய திருள் பெற்று சென்றார்கள். மகிழ்ச்சியாக உள்ளது எங்களுக்கு. அதே போன்று எங்கள் ஊரிலே இருக்கும் அன்பர்கள் அனைவரும் கோயிலுக்காக உடல் உழைப்பு, பண உதவி திரட்டி வந்து எல்லாம் செய்கிறார்கள். அதுவும் நன்றி. அதே போன்று இந்த கோயில் நிர்வாகம் செய்யக்கூடிய ஐயா சின்னசாமி அவர்கள் கட்டமைப்பில் அனைவரும் ஒன்று கூடி இந்த கோயிலை உருவாக்கி நல்ல முறையில் எடுத்து செல்கிறார்கள். மேலும் இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிற அன்பர்கள் உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய பில்லி, சூனியம், காற்று, கருப்பு சகலவிதமான துர்சக்திகளை விலக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக முருகனுடைய திருவாலயத்தில் வந்து அந்த இறைவனை வேண்டி உங்களுக்கு இந்த எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கு இறைவா என்று வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். அதே போன்று கல்யாணமாகாத குழந்தைகள் யாராவது இருந்தால் கண்டிப்பாக வந்து வேண்டிக் கொண்டு இங்கே திருமணம் செய்தால் கண்டிப்பாக குழந்தை பேறு கிடைக்கிறது. இன்று காலையில் கூட ஒரு திருமண நிகழ்வு நடைபெற்றது. ரொம்ப காலம் எனக்கு திருமணம் ஆகலை என்று சொன்னவர் கைகூடி இன்று திருமணம் செய்து கொண்டார். அதுபோன்று கோயிலில் ஏராளமான திருமணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. குழந்தை வரம் கிடைத்திருக்கிறது, வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. அனைத்து அன்பர்களையும் வருக வருக என இந்த கோயில் நிர்வாகம் சார்பாக உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொண்டு இங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நாங்கள் முடிந்த அளவிற்கு வரும் அன்பர்களுக்கு எங்களால் முடிந்த உணவளித்து அனுப்பி வைக்கிறோம். அந்த உணவிற்காக பல பல அன்பர்களும் அரிசி, பருப்பு தேவையான பொருட்களை தருகிறார்கள். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாம் அல்ல ஆறுமுக பெருமான் வணங்கி நாங்கள் மனம் மொழி மெய்களால் நல்லதே செய்வோம் சொல்லி இங்கே இந்த ஆலயத்தில் வீட்டிற்கும் தண்டாயுதபாணி ஆலயத்தில் நாங்கள் தைப்பூச விழா எடுக்கிறோம், பங்குனி உத்திரா திருவிழா எடுக்கிறோம். அதே போன்று வேண்டுதல் பலருக்கு பல மனக்குறைகள் உள்ளது. அதிலே முக்கியமானது திருமண வைபவம். அது முடிந்த பின்பு குழந்தை பேறு இல்லாத அன்பர்களுக்கு தயவு கூர்ந்து இந்த ஆலயத்தில் வந்து, இன்னும் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவனை வேண்டி, இறைவா எனக்கு திருமணம் ஆக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு சென்றவர்களுக்கு திருமணம் ஆகியிருக்கு. அவர்கள் தங்களால் முடிந்த காணிக்கை இறைவனிடம் செலுத்தி உள்ளார்கள். அதே போல் குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை வேறு வரம் வேண்டி செல்கிறார்கள். அவர்கள் குழந்தை கிடைத்த பின்பு இறைவனுக்கு காணிக்கையாக எடைக்கிடை செலுத்துகிறார்கள். அதே போன்று அன்பர்கள் தைப்பூசன்று பால் காவடி, பால் குடம் காவடி எடுத்து வந்து தங்களுடைய வேண்டுதலை செலுத்துகிறார்கள். கண்டிப்பாக உறுதியாக சொல்கிறேன், இறைவனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள், வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு திருமணம் நடைபெறும், குழந்தை பேறு கிடைக்கும், உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், வீடு கிடைக்கும், வாகனம் கிடைக்கும். அதே போல பல மனிதர்களுடைய நல்ல அன்பு கிடைக்கும். அன்பு கிடைத்தாலே அனைத்து செல்வங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். வாருங்கள், இறைவனை தரிசனம் செல்லுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கரகரா அரோகரா, தண்டாயுதபாணிக்கரகரா அரோகரா, ஞானபடி வேலனுக்கரகரா அரோகரா. முருகனே செஞ்சில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசனின் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே தொழுவேன் நான். அனைவருக்கும் வணக்கம். திருவாலயத்தில் தைப்பூச திருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெறும். அந்த வகையிலே இறைவனுக்கு காலையிலே.
அபிஷேகம் நடைபெற்று அலங்காரம் நடைபெற்று அனைவருக்கும் கற்பூர பேரொளி திருநீற்று பிரசாதம் கொடுக்கப்படும். பின்பு அனைவருக்கும் தங்கள் கைகளால் எடுத்து வரும் பாலை இறைவனுக்கு அபிஷேகம் செய்யலாம். அப்பொழுது தங்கள் கைகளால் அபிஷேகம் செய்யும் பொழுது பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் என அனைவரும் செய்யக்கூடிய நிகழ்வு இந்த திருவாலயத்தில் நடைபெறும். அந்த வகையிலே இங்கு நடைபெற்று கொண்டிருக்கும் தைப்பூச நிகழ்வானது காலையிலிருந்து இரவு வரை நடைபெறும். அந்த வேளையிலே அனைவருக்கும் அன்னதானம் சீரும் சிறப்பமாக நடைபெறும். அந்த வகையிலே தங்களுக்கு வேண்டிய வரங்களை அளிக்கக்கூடிய தமிழ் கடவுளான முருகப்பெருமான் அனைவரையும் காப்பாற்றி வாழ்விலே ஏற்படக்கூடிய இன்னல்களை போக்கி அவர்களுக்கு பிறந்த பயனை தருகிறார். பிறப்பு பயன் என்பது பிறந்திலிருந்து கல்வி செல்வம், வளர்ந்து வாலிபமான பின்பு பதவி, பதவி கிடைத்த பின்பு திருக்கல்யாணம், கல்யாணம் முடிந்த பின்பு குழந்தை பேறு, வீடு, வாகனம் அனைத்தையும் தந்து அவர்களை நல்ல வழியில் வாழ வைக்கக்கூடிய கடவுளானவர் ஸ்ரீ தண்டாயுதபாணி முருகப்பெருமான். ஆதலால் பக்கத்தில் இருக்கும் கிராமங்கள், மாவட்டங்கள் தோறும் இந்த தைப்பூச நிகழ்வில் அனைவரும் கலந்து கொண்டு தங்கள் வாழ்நாளில் என்ன வேண்டும் என்பதை இறைவனிடம் கேட்டு பெற்று செல்கிறார்கள். அதுதான் சிறப்பு, இந்த கோயிலுடைய சிறப்பு. ஏனென்றால் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் இதை அனுபவிக்க கூடாது, பக்கத்து கிராமம், பக்கத்து மாவட்டம் என அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்று சொல்வதற்காக இறைவன் எங்களை எல்லாம் ஆட்படுத்தி இந்த தொண்டை செய்ய வைக்கிறார். எங்களுக்கு மிகவும் சிறப்பு. நாங்கள் மனம் கோளாமல் இந்த தொண்டை செய்கிறோம். ஏனென்றால் முருகப்பெருமான் என்பவர் தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தன்னுடைய தகப்பன் தாயிடம் கோபித்து கொண்டு வந்து பழனி மலையிலேயே வீட்டிருந்து அனைத்து மக்களுக்கும் தமிழ் என்றால் என்ன, தமிழ் மக்கள் எப்படி வாழ வேண்டும், இந்த மக்கள் இப்படிதான் வாழ வேண்டும் என்று அன்றே அனைவருக்கும் எடுத்துரைத்தவர். ஏனென்றால் பல மகான்கள் உருவாக்கியவர் முருகப்பெருமான். இந்த ஊரிலே இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் கோயிலுக்கு வருகிறார் என்றார்கள். இங்கே சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த நிலையில் இருக்கலாம் என்ற எண்ணத்தில் தான் வருகிறார்கள். ஏனென்றால் சித்தர்கள் இருக்கும் இடத்திலெல்லாம் சிவபெருமானின் புதல்வர் முருகப்பெருமான் கண்டிப்பாக இருப்பார். அதற்கு உதாரணம் அருணகிரிநாதர், போகர், புலிப்பாணி சித்தர். ஏன்னா அவங்க இருக்கும் இடத்துல முருகப்பெருமான் இருந்திருக்கிறார். சாட்சியாக பழனி கூறலாம், திருத்தணியே சொல்லலாம். எங்கெங்கெல்லாம் முருகப்பெருமான் வீட்டிருக்கிறாரோ அந்த இடத்துல சித்தர் கண்டிப்பாக இருப்பார்கள். ஏனென்றால் இந்த மலையிலே சித்தர் வாழ்ந்ததற்கான அறிகுறி இருந்ததுனால தான் இங்கு எழுந்தருளி அனைவருக்கும் ஏற்படுத்தக்கூடிய கஷ்டங்களை போக்கி வருகிறார் எம்பெருமான். வெற்றிவேல் முருகனுக்கரகரா அரோகரா, வீரவேல் முருகனுக்கரகரா அரோகரா, தண்டாயுதபாணிக்கரகரா அரோகரா, வள்ளி தெய்வ சேனாபதி சண்முகநாதனுக்கரகரா அரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஏறுமையில் ஏறி விளையாட முகமொன்று, ஈசனுடி ஞான மொழி பேசும் முகமொன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று, குன்றுருப வேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபட சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனமுணர வந்த முகமொன்று, ஆறு முகமான பொருள் நீரள வேண்டும் ஆதி அருணாசலமந்த பெருமானே. ஆடம் தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வற்பை கூர்சேல் தனிவேல் வாழ்க, கூக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சுனை வாழ்க, ஏனைத்தன் அணங்கு வாழ்க, மாறி வாரில்லா வள்ளி வாழ்க, வாழ்கு சீரடியாரெல்லாம். மஞ்சமுகம் தோன்றி நாறுமுகம் தோன்றும், வஞ்ச மலரில் அஞ்சல் எனவேல் தோன்றும், ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும், முருகா முருகா என்று ஓதுவார் முன்னே. முருகனே செஞ்சில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசனின் மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே தொழுவே நான். வெற்றிவேல் முருகனுக்கரகரா அரோகராம், வீரவேல் முருகனுக்கராகராம், காரமலையாண்டி கரோகராம், பழனிமலையாண்டி கரகரா அரோகராம். ஓ மான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் வாங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகெல்லாம். ஓம் அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பதுரை எய்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதகடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஓம் தண்டாயுதபாணியே போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ தண்டபாணி திருவாலயத்தில் நடைபெறும் நிகழ்வுகள் அனைத்தும் அனைத்து பக்தர்களுக்கும் வந்து கண்டுகளிக்கும் வகையில் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் கோயில் நிர்வாகம். அந்த வகையிலே சஷ்டி பூஜை, கிருத்திகை நட்சத்திரம், தைப்பூசம், பங்குனி உத்திர திருவிழா அனைத்தும் சீரும் சிறப்பாக நடைபெறும். அதே போன்று 12 மாதங்கள் பௌர்ணமி அன்று கோயில் திருத்தேர் உலா நடைபெறும். அதிலே பல ஆயிரம் மக்கள் கலந்து கொள்கிறார்கள். நீங்கள் பக்கத்திலிருந்து நம்மளால் தரிசிக்க முடியவில்லை என்று நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக ஒரு முறை இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவனை தரிசித்து உங்களுக்கு ஏற்படுகின்ற இன்னல்களை இறைவனிடம் சொல்லி அவர் கண்டிப்பாக காப்பாற்றுவார் என நினைத்து கொண்டு வேண்டி சென்று நீங்கள் வேண்டிக் கொண்ட நிகழ்வு நடைபெற்றால் அவருக்கு என்ன நீங்கள் வேண்டுதல் வைத்தீர்கள் அதை செய்யுங்கள். அதே போன்று இந்த கோயில் நிர்வாகம் சீரும் சிறப்பாக நடைபெற உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை. அதே போன்று பங்குனி உத்திரத்தில் அனைவரும் இங்கே சேவை செய்கிறார்கள். நீங்களும் வந்து சேவை செய்து இறைவனுடைய அருளை பெற்று செல்லுமாறு உங்களை பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உலகளாமுணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி மேனியன் அழகில் சோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படியே வாழ்த்தி வணங்குவோம். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாய் கும்மின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியும் பால் வெந்நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித பிரிவி வேண்டுவதோ மாநிலத்தே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலும் பூசு மண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அள்ளலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். ஓம் நமச்சிவாயன் வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதுமின் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தான் வாழ்க, ஆகமமாகி நின்ற அந்நியப்பன் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பின்யகன்தான் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன்தான் பூங்கழல்கள் வெல்க, கனங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்கிவிக்கும் சிரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நாம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் மோய உரைப்பன் யான் கண்ணுதலால் தன்கரணை கண்காட்ட வந்தெய்து என்னதற்கு எட்டார் எழிலால் கழலெறிஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறைந்து இல்லை இலாதான பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒண்டறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி வல்லுசுராய் முனிவராய் தேவராகி செல்லாது நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமானே. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று விடுட்டேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைபாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இமையனும் விமலா பொய்யா என எல்லாம் போயகல வந்தருளே. மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதான் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவி இறுதி இல்லா அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தி நேரியாய் செரியாய் நனியானே மாற்றமா மணங்கனிய நின்ற மறையோனே கரந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமானே நிறங்கள் ஓர் ஐந்துடையோர் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தார் எம்பெருமான் வல்வினையோன் தன்னை மறைந்திட மூடிய மாயா இருளை அறம்பாவம் என்னும் மரங்கயிற்றால் கட்டி புறந்தோள் போர்த்தெங்கும் புழுகளுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயக்குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியோர்க்கு நல்கி நிலந்தன்னில் மேல் வந்திரள் நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் கடையார் கிடந்தடியாருக்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமா பட்டறுத்து பாரிக்குமாரியனே நேசருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேரானே ஆராத அமுதே அளவில்லா பொம்மானே ஓதாதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியோனே நீராய் உருக்கியன் ஆருயிரோய் நின்றோனே இன்பமும் துன்பமும் இல்லோனே உள்ளோனே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே நுண்ணுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லோனே ஈத்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணக்குரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவு புணரமில்லா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆட்டின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமா வையகத்தின் வெவ்வேறு வந்தெறிவோம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுது உடையோனே வேற்றி விகார விடங்குடம்பின் முக்கடப்ப ஆட்டனே மையா அரணே ஒன்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டி மீயானார் மீட்டிங்கி வந்து வினை பிரிவி சாராமே கள்ளப்புலங்குரமை கட்டளுக்க வல்லோனே நள்ளிருள் நற்றம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிரிவி அறுப்பானே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டி மீயானார் மீட்டிங்கி வந்து வினைப்பிரிவி சாராமே கள்ளப்புலங்குரமை கட்டளுக்க வல்லோனே நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்றென்று போட்டி புகழ்ந்திருந்து பொய்கட்டி மீயானார் மீட்டிங்கி வந்து வினைப்பிரிவி சாராமே கள்ளப்புலனைந்தும் கல்நிலைக்கும் வல்லோனே நள்ளிருள் நற்றம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளிருந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏடத்த பணிந்து சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எல்லாம் வல்ல அருள் தரும் ரத்னாமை உடனமர் அருள்மிகு ரத்னலிங்கேஸ்வரர் எம்பெருமான் திரு மலரடிகளே போற்றி. இறைவா, மனம் மொழி மெய்களால் போற்றி செய்கிறோம் இறைவா, நல்லருளையும் நல்வாழ்க்கையும் தந்தழுக எம்பெருமானே போற்றி போற்றி. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூட்டு என் செய்யும் குமரேசர் இருதாளும் சலங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேனே. வேயுறு தோழிவங்கன் விடமுண்டகண்டன் மிக நல்ல வினை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்தாதலால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லெண்ணம் எல்லாம் தரும் அன்பர்மக்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை களையாத கல்வியும் குறையாத வயதும் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோளாத கொழுமுறு துன்பமில்லா வாழ்வும் தூய நின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அழியாளி அரிதுயினது மாயன் தங்கையே ஆதி கடவுரின் வாழ்வே அமுதேசர் ஓர்வாகம் அன்பகலாத சுபவாணி அருள்வாய அபிராமியே. அனைவருக்கும் இந்த முருகன் ஆலயத்தில் கலந்து கொண்டு பயன் பெற்ற அன்பர்களுக்கும் பயன் பெறாத அன்பர்களுக்கும் கண்டிப்பாக வாருங்கள். இங்கே வந்து முருகனுடைய அருள் என்பது ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் உயர்ந்து வளர்ந்து வாழையடி வாழையாக வாழ கோயில் நிர்வாகம் சார்பாக உங்களை வருக வருக என வரவேற்கிறோம். போற்றிவோம் நமச்சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.